கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பில் சந்தோஷப்படுகின்றேன். கர்த்தர் கிருபையாக ஒரு நாளை கூட்டி நமக்கு தந்திருக்கிறார். இந்த நாளில் நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் வந்து குழந்தை பாருங்க, குழந்தையா இருக்கிறவர்கள் எப்படி இருப்பாருன்னு சொல்லி 8 காரியத்தை நாங்கள் பார்த்து நாங்கள் அதனால் தான் வந்து நாம் ரட்சிக்கப்படும் போது நாம் குழந்தையாய் கிறிஸ்துவுக்கு நாம் குழந்தையாக நாங்கள் பிறக்கப்படுகிறோம்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். பாருங்க, கலாத்தியர் 4ஆம் அதிகாரம் 1-3 வசனம் நாங்கள் பார்த்தோம். நாம் வந்து இன்னும் குழந்தையாக நாங்கள் இருப்போமா இருந்தால், எஜமானுடைய பிள்ளையாக இருந்தாலும் கூட நான் குழந்தையாக இருந்தால் பார்த்தீங்கன்னா அடிமையானவனுக்கும் குழந்தைக்கும் வித்தியாசம் இருக்காதுன்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். அப்போ நாம் ரட்சிக்கப்பட்டு 10 வருஷம் இருந்தாலும், நான் இயேசுவின் பிள்ளை என்று நான் சொல்லி கொண்டிருந்தாலும், நான் கிறிஸ்தவன் என்று சொல்லி கொண்டிருந்தாலும், நான் வளராமல் ஒரு குழந்தையாக இருப்பேனா இருந்தால் உலகத்தாரை போல பார்த்தீங்கன்னா நானும் ஒரு அடிமைப்பட்டவனாக தான் இருப்பேன். அப்போ உலகத்தாரை போல தான் நான் இருப்பேன். அதான் சொல்லப்பட வித்தியாசம் இல்லைன்னு சொல்லி. அதனால தான் 3ஆம் வசனம் கலாத்தியர் 4:3 சொல்லுது, அப்படி நாம் சிறு பிள்ளைகளாக இருந்த காலத்தில் இவ்வுலகத்தின் வழிபாடுகளுக்கு அடிமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். பாருங்க, அப்போ கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்போ குழந்தையா இருந்தால் இந்த உலகத்தின் வழிபாடுகளுக்கு நாம் அடிமைப்பட்டிருப்போம். அப்போ அதனால தான் இந்த குழந்தைத்தனத்திலிருந்து நாம் வந்து வெளியில வர வேண்டும், அதான் வளர வேண்டும். அதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது. அதான் சொல்லுது 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் கடைசி வசனம் சொல்லுகிறது, நான் புருஷனான போதோ குழந்தைக்கேற்றவைகளை ஒழித்து விட்டேன். தான் நாங்கள் பார்த்து நாங்கள் அந்த வசனம், குழந்தை போல பேசினேன், குழந்தை போல யோசித்தேன், குழந்தை போல சிந்தித்தேன்னு சொல்லி. அதுக்கப்புறம் சொல்லு, நான் புருஷனான போதோ குழந்தைகள் ஏற்றவைகளை ஒழித்து விட்டேன். அப்போ அந்த எப்போ அந்த குழந்தை கேட்ட காரியங்கள் என்னை விட்டு போகும் என்றால் நான் புருஷனா ஆகும் போது தான். அதான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நான் புருஷனா ஆகாவிட்டால் குழந்தை கேட்ட காரியம் இருக்கும், நான் இன்னும் உலகத்துக்கு அடிமைப்பட்டிருப்பேன், உலக வழிபாடுகளுக்கு நான் அடிமைப்பட்டிருக்கிறேன்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நான் சொல்லவில்லை, கர்த்தருடைய வார்த்தை சொல்ல. அதான் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன் கர்த்தருடைய வார்த்தை. இன்றைய கிறிஸ்தவ வாழ்க்கை சும்மா விளையாட்டு இல்லை. இன்றைய பரலோகம் சும்மா நாங்கள் போக முடியாது, ஏதோ நான் ஞானஸ்நானம் எடுத்துட்டேன்னு சொல்லி கரண்டி இல்லை. நம்முடைய ரட்சிப்பை நாம் பாதுகாக்க வேண்டும். அதான் முடிவு பறை நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான்னு சொல்லி. அப்போ நம்முடைய ரட்சிப்பை கெடுக்கிறதுக்கு தான் இப்படியான காரியங்கள் வந்து நம்மை பிழையான போதனைகள் வந்து நம்மை கெடுக்கிறது, குழந்தைத்தனமாக நம்ம வைத்திருக்கிறது எல்லாம் பார்த்தீங்கன்னா பிசாசுடைய தந்திரங்கள். அப்போ இதெல்லாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அப்போ இதெல்லாம் நாங்கள் தாண்டி தாண்டி தான் முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்க. அப்போ முடிவு பரியந்தம் வந்து நானும் நீங்கள் நிலைத்திருக்கத்தான் ரட்சிக்கப்படுவோம், நம்முடைய ரட்சிப்பு பூர்ணமாகும். அப்போ இது வந்து நாம் வந்து ரட்சிக்கப்பட்டேன்னு சொல்லி நம்ம கரண்டி இல்லை, பரலோகம் போயிடலான்னு சொல்லி இல்லை. பல காரியத்தை நாம் தாண்டி வர வேணும். அதுக்கு உதவியாகத்தான் பரிசுத்த ஆவியா நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். நம்ம தனியாக ஆண்டவர் விடவில்லை. அப்போ அவருடைய உதவியை நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேணும். அவருடைய எப்போதும் நாம் வந்து கதைச்சு கொண்டே இருக்கணும். எப்போதும் அவரோடு எனக்கு அந்த பாருங்க தொடர்பு இருக்க வேண்டும்.
அப்போ அது இருந்தால் தான் ஆவியானவர் வந்து பிசாசுடைய தந்திரங்களுக்கு நான் சிக்கிக்கொள்ளாதபடிக்கு என்னை காத்து நடத்துவார். அதான் சொல்லப்படுகிறது. அப்போ பாருங்க, நான் புருஷன் ஆன போதோ குழந்தைக்கேற்றவைகளை ஒழித்து விட்டேன். அப்போ நானும் நீங்களும் வந்து ஒரு புருஷனாக மாற வேண்டும் என்று சொல்லித்தான் பரலோகம் விரும்புகிறது. அப்போ இன்னும் நம்முடைய வாழ்க்கை இப்போ எப்படி இருக்கு? உங்களை நீங்களே சோதிச்சு பாருங்க. நீங்க புருஷனாக நீங்க வளர்ந்து கொண்டு வருகிறீர்களா அல்லது இன்னும் குழந்தைகளா இருக்கிறீர்களா? ஆனால் இன்னும் குழந்தைகளா இருந்தாண்டா ஆபத்து. என்ன ஆபத்துண்டா, உலக வழிபாடுகளுக்குன்னு இன்னும் அடிமையா இருக்கிறீங்க. அதுதான் உங்களோட வாழ்க்கையில மாற்றங்கள் இல்லை, ஏதோ ஒரு காரியத்தை கட்டுப்பட்டு இருக்கிறீங்க. அப்போ இந்த குழந்தை தனத்தை நீங்கள் ஒழிக்க வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும்? கிறிஸ்துவுக்குள் நீங்கள் வளர வேண்டும் என்று தான் கர்த்தருடைய வார்த்தை சொல்வார். பாருங்க, கலாத்தியர் 4ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். என் சிறு பிள்ளைகளே, கிறிஸ்து உங்களிடத்தில் உருவாகும் அளவும் உங்களுக்காக மறுபடியும் கற்ப வேதனைப்படுகிறேன் என்று சொல்லி அங்கே அப்போஸ்தலன் பவுல் சொல்லுகிறத நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, கிறிஸ்து உங்களிடத்தில் உருவாகும் அளவும். அப்ப கிறிஸ்து எனக்குள் வந்து தங்கி இருக்க வேண்டும். அதாவது கிறிஸ்துவுக்குள் நான் வளர வேண்டும். அப்ப கிறிஸ்து நான் வளர வளர தான் கிறிஸ்து எனக்குள் உருவாகுவார். அப்ப இதுவரைக்கும் மாமிச கையா இருந்தது. பாருங்க, நான் கிறிஸ்து எனக்குள் உருவாகும் போது என்னுடைய கை கிறிஸ்துவின் கையாக மாறும். என்னுடைய நாவும் வந்து மாமிச நாவா இருந்தது. ஆனால் கிறிஸ்து எனக்குள் உருவாகும் போது என்னுடைய நாவு கிறிஸ்துவின் நாவாக மாறும். அப்போ என்னுடைய பேச்சு பார்த்தீங்கன்னா கிறிஸ்து பேசுகிற விதமாக இருக்கும். என்னுடைய நடத்தையை பார்த்தீங்கன்னா கிறிஸ்து நடக்கிற விதமாக இருக்கும். அப்போ என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய நடக்கை, என்னுடைய பேச்சு, என்னுடைய சிந்தனை, என்னுடைய செயல்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவுக்கு ஏற்றவைகளாக இருக்கும். அப்போ மற்றவர்கள் என்னை பார்க்கும்போது கிறிஸ்துவை பார்க்கத்தக்க விதமாக என்னுடைய வெளி தோற்றம் காணப்படும். அப்போ உள்ளுக்குள்ளும் ஒரு மாற்றம் இருக்கும். அந்த உள்ளுக்குள் இருக்கிற மாற்றம் அது வெளியிலே எனக்கு தெரிய வரும். மற்றவர்கள் பார்த்து சொல்வார், நான் சொல்ல தேவையில்லை நான் கிறிஸ்தவன் என்று சொல்லி நான் சொல்ல தேவையில்லை. என்னுடைய நடத்தையை பார்த்து அவர்களே கேட்பார், நீங்கள் கிறிஸ்தவர்களா, நீ கிறிஸ்தவனான்னு சொல்லி அவர் நம்மை பார்த்து கேள்வி கேட்பார்கள். நம்முடைய அன்றாண்ட வாழ்க்கையை பார்த்து, வேலை ஸ்தலத்தை என்னுடைய வாழ்க்கையை பார்த்து, வெளி காரியங்களை என்னுடைய வேலை என்னுடைய வாழ்க்கையை பார்த்து பாருங்க, ஃப்ரெண்ட்ஸோடு நான் கதைக்கும் போது என்னுடைய பேச்சை பார்த்து கேட்பார்கள், நீ கிறிஸ்துவனான்னு சொல்லி கேட்பார்கள். அப்போ நாம் எப்படி மற்றவர்களுக்கு காட்சி அளிக்கிறோம் சிந்திச்சு பாருங்க. அப்போ நாம் குழந்தையா இருந்தோம் என்றால் பாருங்க, குழந்தை பாருங்க பார்த்தோம், 8 காரியங்கள் பார்த்தோம். அப்போ அந்த காரியம் இன்னும் நமக்குள்ளே இருந்தால் சரி. அப்போ குழந்தையா இருந்தோம் என்றால் பிசாசுடைய தாக்குதலுக்கு பாருங்க, அது நாம் வந்து இலகுவாக இருக்கும் பிசாசு நம்மை தாக்குவதற்கு. அப்போ பிசாசு தான் நம்மை நடத்துவான். அதான் உலக வழிபாடுகளுக்கு நாம் அடிமையாக இருப்போம் என்று சொல்லி நாங்கள் பார்த்த நாங்கள் இந்த காரியம். அப்போ ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால்தான் பாருங்க அவன் ஒரு பூரண புருஷனாக மாற முடியும். பாருங்க, கொலோசெயர் 3ஆம் அதிகாரம் 10-11 நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கொப்பாய் பூரண அறிவடையும்படி புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொண்டிருக்கிறீர்களே.
அதிலே கிரேக்கன் என்றும் யூதன் என்றும் இல்லை, விருத்த சேதனம் உள்ளவன் என்றும் விருத்த சேதனம் இல்லாதவன் என்றும் இல்லை, புறஜாதியன் என்றும் புறதேசத்தான் என்றும் இல்லை, அடிமை என்றும் சுயாதீனன் என்றும் இல்லை, கிறிஸ்துவே எல்லாரிலும் எல்லாமுமா இருக்கிறார்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிறது. பாருங்க, அப்ப கர்த்தருடைய வார்த்தையை பார்க்கும்போது தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கொப்பாய், அப்ப இயேசு எப்படி இருக்கிறாரோ அப்படியே நானும் மாற வேண்டும். அதான் பூரண புருஷன் ஆகுவது. இயேசு எப்படி இருக்கிறாரோ அதே போலத்தான் நானும் மாறுவது. இன்றைக்கு பாருங்க, இன்றைக்கு அநேக வாலிபர்கள் பார்த்தீங்கன்னா பட நடிகரை போல வருவதற்காக அவர்களைப் போல மாறுவார்கள். தலையில போய் மாற்றுவார்கள். அவங்க எப்படி நடக்கிறார்களோ அதே மாதிரி இவர்கள் நடந்து ப்ராக்டிஸ் பண்ணுவார்கள். நடக்கிறதுக்கு அவர்கள் என்ன உடுப்பு உடுத்துகிறார்களோ அதே போல் அவர் உடுக்க விரும்புகிறார்கள். அவங்களுடைய ஷேப் எப்படி இருக்கோ, தலைமறை எப்படி இருக்குது, மீசை எப்படி வச்சு, தாடி எப்படி வச்சிருக்கிறார்கள். அப்போ அதெல்லாம் அதை கேட்ட விதமாக அவர்கள் தங்களை மாற்றிக்கொள்கிறார்கள். பாருங்க, உலக வாலிபர்கள் பார்த்தீங்கன்னா அவர்கள் செய்கிறார்கள். தங்களுடைய பாருங்க, தங்களுடைய உலக நட்சத்திரங்கள் பார்த்தா ஸ்டார்ஸ் பாருங்க, இந்த பட நடிகைகள், பாட்டுக்காரர், அவர்களைப் போல அவர்களும் மாற வேணும்னு சொல்லி அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர்கள் அதே அவர்களைப் போல மாறுவதற்கு அவர்கள் எல்லாத்தையும் மாற்றுகிறார், தங்களையே மாற்றுகிறார்கள். சில பேர் கூட ஆப்ரேஷன் கூட செய்கிறார்கள், காசு உள்ளவர்கள். பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர்களைப் போல மாற. அப்ப நானே நீங்கள் எதுக்கு அழைக்கப்பட்டிருக்கோம் பார்த்தீங்கன்னா, தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கு ஒப்பாக பூரண அறிவடையும் படிக்கு எப்படியா புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொண்டிருக்கிறீர்களே. அப்ப புதிய மனுஷன் நாம் தரித்து கொள்ள வேண்டும், குழந்தைத்தனத்தை அல்ல, புதிய மனுஷனை தரித்து கொள்ள வேண்டும். பாருங்க, அப்ப பாருங்க, பூரண அறிவடையும்படி. அப்ப நம்முடைய அறிவியலையும் பார்த்தீங்கன்னா ஒரு பூரணம் உண்டாகும். உலகத்தேற்ற அறிவை நான் சொல்லவில்லை, தேவனை அறிகிற அறிவு. அதான் மாம்சத்தோடு ரத்தத்தோடு நாம் தேவனை அறிய முடியும், அல்லது பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற விதமாக நாம் தேவனை அறிய முடியும். அதுதான் சொல்ல, அதான் பூரண அறிவு. அப்ப பூரண அறிவு அடையும் போது என்னுடைய வாழ்க்கையிலே மாற்றம் வரும். இன்றைக்கு நாம் வந்து தேவனை எப்படி அறிந்து வச்சிருக்கிறோம்னு சொன்னா, மாம்சத்தோடு இரத்தத்தோடும், அந்த ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிற அந்த காரியத்தை, அப்படி நாம் தேவனை இயேசுவை அறிந்திருக்கிறபடியால் தான் நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றம் இல்லை. இன்றைக்கு நாம் பைபிள் ஸ்கூலுக்கு போய் படிக்கலாம், பைபிள் ஸ்கூலுக்கு போய் நாம் அந்த சர்டிஃபிகேட் எடுக்கலாம், நாம் அந்த பைபிள் காலேஜுக்கு போய் நாம் வந்து கேட்ட சர்டிஃபிகேட் நாம் வச்சிருக்கலாம். ஆனால் என்னுடைய வாழ்க்கை மாறாது. அப்போ பாருங்க, எப்போ என்னுடைய வாழ்க்கை மாறும் என்றால், தேவ பரிசுத்த ஆவியானவர் அவர் வந்து தேவன் எனக்கு வெளிப்படுத்த வேண்டும். அவரோட எப்போதும் அந்த பாருங்க தொடர்பு இருக்க வேண்டும். அப்பதான் என்னுடைய சுபாவங்கள் மாறும், என்னுடைய வாழ்க்கையிலே மாற்றங்கள் உண்டாகும், என்னுடைய பேச்சிலே மாற்றம், சிந்தனையிலே மாற்றம், என்னுடைய யோசனையிலே மாற்றம், என்னுடைய செய்கையிலே மாற்றம், என்னுடைய வாழ்க்கையிலே மாற்றம், இப்படி மாற்றம் மாற்றம் என்று மாற்றமாக என்னுடைய வாழ்க்கையிலே காணப்படும். அதான் சொல்லப்பட்டிருக்கு, பூர்ண அறிவு அடையும்படி புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொண்டிருக்கிறீர்களே. தரிப்பீர்கள் சொல்லப்படல, தரித்து கொண்டிருக்கிறீர்களே. அதுக்கு என்னண்டா, நான் பார்த்தீங்க பூரண புருஷனை நான் வருவேன். அப்போ கிறிஸ்துவுக்குள் நான் வந்து வளர வேண்டும், கிறிஸ்து எனக்குள்ளிருந்து உருவாக வேண்டும். தான் பவுலப்ப சொல்லுகிறார், கிறிஸ்து எனக்குள் உருவாக வேண்டும். இன்றைக்கு உங்களுக்குள் எது உருவாகி இருக்கிறது? ஏகோ உங்களுக்கு உருவாகி கொண்டிருக்கிறதா?
மேட்டிமை உங்களுக்கு உருவாகி கொண்டிருக்கிறதா? அல்லது கோபம் உங்களுக்குள்ளே உருவாகி கொண்டிருக்கிறதா? கசப்பு உங்களுக்கு உருவாகி கொண்டிருக்கிறதா? எது உங்களுக்கு உருவாகி கொண்டிருக்கிறது? கிறிஸ்து உங்களுக்கு உருவாக வேணும். அப்பதான் உங்களோட வாழ்க்கை மாறும். தேவன் விரும்புகிற வளர்ச்சி அப்பதான் உங்களுக்கு வரும். தேவன் விரும்புகிற பரிசுத்தம் அப்பதான் உங்களுக்கு வரும். தேவன் விரும்புகிற கனியுள்ள ஒரு வாழ்க்கை அப்பதான் உங்களுக்கு வரும். மற்றபடி வராது. பாருங்க இந்த காரியம். அப்ப வேதத்தை நாம் சரியான விதத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்ப நாம் இந்த வேதத்தை பரிசுத்த ஆவியான நமக்கு விளங்கப்படுத்துகிற விதமாக நாம் அறிந்தால்தான் நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றம் வரும். அப்ப நாம் விரும்புகிற மாற்றம் அல்ல, நாம் விரும்புகிற வளர்ச்சியில் இன்றைக்கு அத்தான் நாம் விரும்புகிறபடி தான் நாம் கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ்கிறோம். இன்றைக்கு அநேகர் நாம் விரும்புகிற ஜெபம் செய்கிறோம், நாம் விரும்புகிற ஊழியம் செய்கிறோம், நாம் விரும்புகிற பார்த்தீங்கன்னா ஊழியங்களை செய்கிறோம், நாம் விரும்புகிற எல்லாம் பார்த்தீங்கன்னா நாம் விரும்புகிறபடி தான் நாம் செய்கிறோம். ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையெல்லாம் நாம் விரும்புகிறபடி தான் நடக்கிறது எல்லாம். இன்றைக்கு ஆவியான விரும்புகிறபடி இல்லை. நாங்கள் சபையில் நடக்கிற ஆராதனையில பாருங்க, அவர்கள் விரும்புகிறபடி தான் ஆராதனை நடக்கிறது. தேவன் விரும்பும்படி ஆராதனை செய்வதில்லை. அப்ப அந்த வேதம் சொல்லுகிறது. அப்ப நாம் அதுக்கு தேவனை பிரியப்படுத்த வேண்டும். தேவனுடைய மகிமைக்காக நாம் வாழ்கிறோம். அதை நாம் மறந்து போகக்கூடாது. அதான் பாருங்க சொல்லப்பட்டிருக்குது இல்லை பாருங்க, அதிலே கிரேக்கனும் இல்லை. பாருங்க, எதிலே கிரேக்கனோடு புதிய மனுஷனை தரித்து கொண்டிருக்கிற. அப்ப புதிய மனுஷனா இருக்கிறவனுக்கு பாருங்க, அதிலே கிரேக்கன் என்றும் இல்லை, யூதன் என்றும் இல்லை, விருத்த சேதனம் உள்ளவன் என்றும் இல்லை, விருத்த சேதனம் இல்லாதவன் என்றும் இல்லை, புறஜாதியான் என்றும் புற தேசத்தான் என்றும் இல்லை, அடிமை என்றும் சுயாதீனன் என்றும் இல்லை. கிறிஸ்துவே எல்லாரிலும் எல்லாமுமா இருக்கிறார். அப்ப கிறிஸ்து தான் நான் மெயினா இருக்கிறார். அங்க வந்து படித்தவன் என்று இல்லை, பணக்காரன் என்று இல்லை, ஏழை என்று இல்லை. அப்ப பார்க்கும்போது எல்லாரையும் பார்க்கும்போது கிறிஸ்துவை தான் இந்த காட்சி அளிப்பார். கிறிஸ்துவை தான் பார்க்க தெரியும். அதான் பூரண புருஷனுக்கு ஒரு அடையாளம். அதான் சொல்ல, இந்த இதுக்கு இந்த ஸ்டாண்டர்டுக்கு நாம் வர வேண்டும். நானும் நீங்களும் சும்மா ஞாயிற்றுக்கிழமை சேர்ச்சுக்கு போயிட்டு கையை உயர்த்திட்டு கண்ணீர் வடிச்சிட்டு வருவதே இல்லை கிறிஸ்தவ வாழ்க்கை. அதோடு அவங்களோட கிறிஸ்தவ வாழ்க்கை சரி, நம்ம கிழமை நாட்களை பார்த்தீங்கன்னா மோசமான ஒரு வாழ்க்கை. வாயை திறந்தா பார்த்தீங்கன்னா தூஷணம், வாயை திறந்தா பார்த்தீங்கன்னா பொய், கசப்பு இருக்குது, பொறாமை இருக்குது, எரிச்சல் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை போனால் கண்ணை மூடி கையை உயர்த்தி அப்படியே அந்த பரலோகத்து இருக்கிறது போல நாம் வந்து ஆராதிக்கிறோம். இப்போ யாரை நாம் ஏமாத்துறோம் பாருங்க, நம்மைத்தான் நாம் ஏமாத்துறோம். ஆண்டவரை நாம் ஏமாற்றவில்லை, நாம தான் ஏமாந்து கொண்டு போகிறோம். பிசாசு அப்படி நம்மை நடத்துகிறான். அப்போ நாம் விழித்தெழும்பவன் இந்த காரியத்திலிருந்து. சும்மா ஒரு சராசரி கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்வதை விட்டு தேவன் விரும்புகிற கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறபடி என்னுடைய வாழ்க்கையை நான் மாற்றவன். பாருங்க, புதிய மனுஷனை தரித்து கொண்டிருக்கிறீர்களே. அப்போ அதை நான் தரிக்க வேணும், புதிய மனுஷனுக்கு காரியம். அப்போ தரிச்சால் தான் வந்து நான் பார்த்தீங்கன்னா வித்தியாசத்தை காட்ட மாட்டேன். பணக்காரன், படித்தவன், பாருங்க ஏழை, அந்த நான் வித்தியாசத்தை காண மாட்டேன். பாருங்க, அது ஜாதி பார்ப்பது, அந்த கீழ் ஜாதியும் குறைஞ்ச ஜாதி அதெல்லாம் பார்க்க மாட்டோம். ஏன்னா மற்றவர்களை சகோதரனை பார்க்கும்போது கிறிஸ்துவை பார்க்கக்கூடிய விதமாக இருக்கும். எல்லாரையும் பார்க்கும்போது கிறிஸ்துவை பார்க்க விதமாக இருக்கு. ஏன்னா எல்லாரும் வந்து ஒரு பூரண புருஷனாக வளர்ந்துருக்கு. நம்ம சபை இப்படி இதுதான் வர வேணும். சபை ஒவ்வொருவரும் பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவின் நிறைவான வளர்ச்சி ஒவ்வொரு சபைக்குள்ள இருக்கிற ஒவ்வொருவருக்கும் அது வர வேண்டும். அப்போதான் சபையை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மற்றவர்கள் வந்து சபையில் அந்த வெளிச்சத்தை தேடி வருவார்கள். இன்றைக்கு யார் சபையை தேடி வாரார்கள்? இன்றைக்கு பாருங்க, அதான் வேதம் சொல்லுகிறது, ராஜாக்களும் ஜாதிகளும் தேடி வருவார்களாம். இன்றைக்கு சபையை தேடி யார் வாரார்கள்? இன்றைக்கு சபையை தான் குற்றப்படுத்துகிறார்கள். அப்போ அது காரணம் யார் என்றால் நம்முடைய வாழ்க்கை சரியில்லை. அதுதான் கிறிஸ்துவை நாம் வெளிப்படுத்தவில்லை. ஸோ மிகவும் எச்சரிக்கையாக இந்த காரியத்திலே. ஸோ தொடர்ந்து மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.